Hello parents and students, யாரெல்லாம் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக நல்லா பண்ணுவீங்கன்றது இருக்குது. வாழ்த்துக்கள் உங்களுக்கெல்லாம். உங்களுக்கு இந்தியாவோட பெஸ்ட்டு பப்ளிக் மெடிக்கல் காலேஜஸ் இந்த ரிசர்ச் எதில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா three sixty career career three சிக்ஸ்டின்ற மேகசினில் அவங்க பண்ண ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிசர்ச்லேருந்து தான் இதை நான் கொடுக்குறேன். இது மாதிரி நிறைய பேர் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ரிசர்ச்சில் அவங்க கொடுத்துருக்க ஒரு ஆறு ஏரியாஸை வச்சு தான் அவங்க ஒவ்வொரு காலேஜையும் எட்நூறு மார்க்குக்கு அவங்க எவ்வளோ மார்க் வாங்குறாங்கன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த ஆறு ஏரியாஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, லேர்னிங் அண்ட் என்கேஜ்மெண்ட்டுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் தராங்க. ஐபிஆர் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டுக்கு நூற்றி இருபத்தஞ்சு மார்க் தராங்க. பப்ளிகேஷன் ஜேர்னல்ஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்றதுக்கு நூறு மார்க் தராங்க. இம்பேக்ட் எவ்வளோ க்ரியேட் பண்ணியிருக்கிறதுக்கு நூறு மார்க், ப்ரொடக்டிவிட்டிக்கு ஐம்பது மார்க், எமினன்ஸ் அண்ட் எக்ஸலன்ஸுக்கு இரநூத்தம்பது பாயிண்ட். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா எட்நூறு மார்க் வரும். இந்த எட்நூறில் தான் இவங்க ஸ்கோர் பண்ணி அதை ரேங்க் பண்ணி தான் எதெல்லாம் டாப் காலேஜஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் பப்ளிக் மெடிக்கல் காலேஜஸ் என்னென்னு படிக்க பா பார்க்க போகிறோம். So first one All India Institute of Medical Science New Delhi, எய்ம்ஸ்ன்னு சொல்லுவோம். Banaras Hindu University Varanasi second position, University of Delhi third position, Aligarh Muslim University Aligarh fifth position, Post Graduate Institute of Medical Education and Research Chandigarh fifth position, Jawaharlal Nehru Institute of Post Graduation Medical Education and Research Pondicherry sixth position, Punjab University Chandigarh seventh, Kings George Medical University Lucknow eighth position, Sri Chitra Tirunal Institute of Medical Science and Technology Thiruvananthapuram ninth position, National Institute of Mental Health and Neuroscience Bangalore tenth position, All India Institute of Medical Science Rishikesh eleventh, All India Institute of Medical Science Bhubaneswar twelfth position, Sanjay Gandhi Postgraduate Institute of Medical Science Lucknow thirteenth position, All India Institute of Medical Science Jodhpur fourteenth position, All India Institute of Medical Science Bhopal fifteenth position, All India Institute of Medical Science Raipur sixteenth, All India Institute of Medical Science Patna seventeenth position, Sri Kashmir Institute of Medical Science Srinagar eighteenth position, Annamalai University Annamalai Nagar Chidambaram nineteenth position, Rajiv Gandhi University of Health Science Bangalore twentieth position. So these are the top twenty. And இன்னும் இருக்கக்கூடிய அந்த டென் காலேஜஸை உங்களுக்கு இந்த லிஸ்ட்டில் வரும். பார்த்து நான் சொன்ன மாதிரி இந்த காலேஜை முன்கூட்டியே போய் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாருங்கள், அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்லாம் பாருங்கள், ப்ரொஃபஸர்ஸ்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், உங்கள் சீனியர்ஸ்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஆல்ரெடி வேலை செஞ்சிட்ருக்க அந்த அலுமினை டாக்டர்ஸ்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். இவ்வளோெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு நிறையா நேரம் தேவை. நீட்டும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இதையும் சைட் பை சைட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ்டாக எந்த காலேஜை செலக்ட் பண்ணணுன்றது அப்போ தான் உங்களுக்கு கவுன்சிலிங் போகிறப்ப தெளிவு இருக்கும்.
Last minute preparation என்றைக்குமே நல்லதில்லை. ஸோ இதுக்கும் ஒரு டெய்லி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைமை இன்வெஸ்ட் பண்ணி அப்பா அம்மாவோட பேசி நல்ல முடிவெடுங்க. அப்போ தான் நல்ல காலேஜில் ஜாயின் பண்ண முடியும். You will also be very happy doing the program. All the best. இதில் டவுட்ஸ் இருந்தால் please call us for the counselling. We will be helping you. Thank you.